அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ எட்டாவது பாயிண்ட் என்னன்னா, சிஃபத்தும் இஸ்முக்கு ஒரு அடையாளம். ஓகேங்களா? ஒரு சிஃபத்தான வார்த்தை இஸ்மாகத்தான் இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். எப்படி சிஃபத்தான வார்த்தை இஸ்மாக இருக்கும் அப்படின்னா, சிஃபத்தை வந்து எப்படி எடுக்கணும், ஒரு ஃபார்மேட், சிஃபத் ஃபார்மேட் எப்படி இருக்கும்னா, ஃபா இலுன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தை ஃபா இலுன்னு எழுதியிருக்கேன், மஃப் ஊலுன் அப்படின்னு இன்னொரு வார்த்தை எழுதியிருக்கேன். இதை ரெண்டையும் எழுதிக்கோங்க. இந்த ஃபா இலுங்கிறது ஒரு ஃபார்முலா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிஃபத்துக்கான ஃபார்முலா. மஃப்ஊலுன் அப்படிங்கிறதும் சிஃபத்துக்கான ஃபார்முலா, ரைட்டுங்களா? இந்த ரெண்டும் தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை வச்சு தான் எல்லா சிஃபத்தும் பிறக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து சிஃபத்துக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்குது. ஒன்று இஸ்முல் ஃபாயில்னு வச்சுக்கோங்க, இன்னொன்று இஸ்முல் மஃபூல். இது ரெண்டை தான் சிஃபத்துன்னு சொல்லுவோம். இந்த இஸ்முல் ஃபாயிலில் ஃபாயில் அப்படின்ற ஃபார்மேட்டை எடுத்துக்கோங்க, இஸ்முல் மஃபூலில் மஃபூல் அப்படின்ற ஃபார்மேட்டை எடுத்துக்கோங்க. ஒரு வேர்ப் எடுங்க. நசரன் நான் ஒரு வேர்ப் கொடுத்தேன் இல்லையா, அந்த வேர்பை எடுத்துக்கலாம். அந்த வேர்பை எடுத்து இந்த ஃபா இருக்க இடத்துல நூனை போடுங்க. அதுக்கப்புறம் அந்த அலிஃப் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த அலிஃபை இந்த நூனுக்கு பக்கத்தில் போட்டுருங்க. இது ஃபார்முலான்றதுனால அந்த அலிஃப் அப்படியே, அதாவது ஏ ஸ்கொயர்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. ஏ ஸ்கொயர்ட் அப்படிங்கும்போது ஏக்கு பதிலாக நம்பர் 1 கொடுத்து ஸ்கொயர் அப்படியே போடுவோம் இல்லையா மேத்ஸில். ஸோ 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் அப்படின்னு போடுவோம் இல்லையா, அது போல தான் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபா இருக்குது, இந்த ஃபா இலுன்னு இருக்குது, இங்கே நசரை இருக்குது. இந்த ஃபா இலுன் அப்படிங்கிறத ஃபார்முலா. நசரவை இப்படி இந்த ஃபார்முலாவுக்கு மாற்ற போகிறோம். அப்போ ஃபா இருக்க இடத்துல நூனை போட்டுடணும், அந்த அலிஃபை தூக்கி அப்படியே இங்கே எழுதிடணும். ஸோ ஃபா போல் நான் நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து ஃபா ஐ, ஈ இருக்கு இல்லையா, ஐன், ஐனோட இடத்துல நம்ம ஸ்வாதை போடுங்க. ஸ்வாதை போட்டுட்டு ஐனுக்கு என்ன ஹரக்கத்? கஸ்ரா. அந்த கஸ்ராவை கீழே போடுங்க. போட்டாச்சா? ஸோ ஃபா இ அப்படிங்கிறது நமக்கு என்ன மாறிடுச்சு? நாசி. அடுத்தது இந்த லுன்னு இருக்கு இல்லையா, லாமு. இந்த லாமோட இடத்துல நமக்கு என்ன இருக்குது? ரா இருக்குது. அந்த ராவை எடுத்து போட்டுருங்க.
அப்போது லாமுக்கு என்ன ஹரக்கத்? தம்மா தன்வீன். அந்த லம்மா தன்வீனை எடுத்து போட்டுருங்க. ஸோ ஸ்கொயரை எடுத்து அப்படியே போடுற மாதிரி நம்பர்ஸ் ஏவோட இடத்துல 2வை போட்டுட்டு, பியோடைய இடத்துல 4ஐ போட்டுட்டு, சியுடைய இடத்துல 6ஐ போடுற மாதிரி, ஃபாவுடைய இடத்துல நூனை போட்டுட்டு, ஐனுடைய இடத்துல ஸ்வாதை போட்டுட்டு, லேமுடைய இடத்துல ராவை போடுறோம் இல்லையா? அப்படி போட்டுட்டா ஃபா இலுன் அப்படின்ற ஃபார்மெட்டில் அந்த ஹரக்கத்தை அப்படி அப்படியே போடணும். அந்த அலிஃப் இருந்தாலும் அலிஃப் அப்படியே போட்டுடணும். போட்ட உடனே ஃபா இலுன் ஃபார்மெட்டில் நமக்கு என்ன கிடச்சிருச்சு? நாசிருன் கிடச்சிருச்சு. இதுதான் இஸ்முல் ஃபாயில்னு சொல்லுவாங்க. இந்த இஸ்முல் ஃபாயிலுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாசிருன்க்கு என்ன பொருள் தெரியுமா? நசரனா என்ன பொருள்? உதவி செய்தான் அப்படின்னு பொருள். இதை இப்போ எப்படி மாற்றிட்டோம்? உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னா ஒன் who helps, உதவி செய்யக்கூடிய ஒருவன் அப்படின்னு நம்ம வந்து வர்ணனை செய்கிறோம், டிஸ்கிரைப் பண்ணுறோம், அஜெக்டிவ் ஆக்குறோம். ஓகேங்களா? இப்படி வர்ணிச்சோம்னா இந்த நாசிருன் அப்படின்ற கூடிய சிஃபத் என்ன தெரியுமா? இஸ்முடைய ஒரு அடையாளம். இந்த ஃபாயிலுன் ஃபார்மட்டில் வரதும் இஸ்முக்கான ஒரு அடையாளமாக சிஃபத்தும் இஸ்மு தான். அப்புறம் இதுவும் இஸ்முக்குடைய அடையாளங்களில் ஒன்றாக ஸ்காலர்ஸ் வகுத்து வச்சுருக்காங்க. ஸோ இப்படியாக இருக்கக்கூடியதும் நமக்கு என்னது தான்? இஸ்முடைய அடையாளம் தான். ஸோ அதே போல் அந்த மஃபூலை பாருங்கள், மஃபூல்னு நாங்கள் எழுதியிருக்கோம். இந்த நசரவை தூக்கி அந்த மஃபூலில் அப்படியே அப்ளை பண்ணுவோமா? மஃபூல் அப்படின்ற இடத்துல மீம் ஃபத்தகு செய்யப்பட்ட மீம் இருக்கு இல்லையா, அந்த மீமை எடுத்து அப்படியே மேன் போடுங்க. மாவை அப்படியே போட்டுருங்க. ஃபா தான் நமக்கு ஃப அ ல, ஃப அ ல, ஃப ஐன் லாம் தான் ஃபார்முலா. ஸோ மற்ற எல்லாத்தையும் அப்படியே போட்டுடணும். இப்போ மீமுங்கிறது நமக்கு எக்ஸஸாக இங்கே இருக்கிறதுனால அந்த மீமை எடுத்து அப்படியே போட்டோம். அடுத்தது இஃப் இருக்கு இல்லையா, இஃப் அது ஃபார்முலாவுடைய எழுத்து. அப்போ என்ன செய்யுங்க, இஃபுடைய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? நசரில் நூன் இருக்குது. அந்த ஃபாவுடைய இடத்துல நூனை போடுங்க. ஃபாவுக்கு என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. அந்த சுக்கூனை எடுத்து நூனுக்கு போடுங்க. மஃப் அப்படின்றது வந்து நமக்கு மண் அப்படின்னு கிடச்சிருச்சு. ஓகேவா? மஃப். அடுத்து ஐனு ஒரு ஃபார்முலா இல்லையா, ஐனுக்குடைய இடத்துல நமக்கு இங்கே ஸ்வாத் இருக்குது. ஸ்வாதை எடுத்து போட்டுருங்க. அதுக்கு தம்மா இருக்குது, அந்த லம்மாவை எடுத்து ஸ்வாதுக்கு போட்டுருங்க. மன்சூ கிடச்சிருச்சு. அப்புறம் வாவு சுக்குன் செய்யப்பட்டது ஃபார்முலாவில் இருக்குது, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்புறம் லாமுடைய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? ரா இருக்குது, ராவை எடுத்து போட்டுருங்க. அதே போல் லாமுக்கு லம்மு தன்மீன் இருப்பது போலவே ராக்கு லம்மு தன்மீனை கொடுத்துருங்க. ஸோ மஃஊலுன் ஃபார்மெட்டில் நமக்கு மன்சூருன் கிடச்சிருச்சு. இதுக்கு பேர் இஸ்முல் மஃஊல்னு சொல்லுவாங்க. இதுவும் சிஃபத்துடைய அடையாளம். இஸ்மு ஃபாயிலில் வந்து ஃபாயிலுன் ஃபார்மெட்டில் நாசிருன் எடுத்தோமோ அது போல் இஸ்மு மஃபூல் அப்படிங்கிற சட்டத்தில் மஃஊலுன் ஃபார்மட்டில் மன்சூருன்னு எடுத்துட்டோம். இது ரெண்டுமே சிஃபத்துக்கு சொந்தம், சிஃபத்து இஸ்முக்கு சொந்தம். இந்த மாதிரி ஃபார்முலாவில் மாற்றுறது இஸ்முடைய ஒரு அடையாளங்களில் முக்கியமான ஒன்று. ஓகேவா? ரைட், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்ப ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அடுத்தது வந்து நிதா. நிதாவுடைய ஹர்ஃபுக்கள் எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கு அப்புறம் உள்ள வார்த்தை இஸ்மாகத்தான் இருக்க முடியும். நிதான என்ன தெரியுமா? அழைப்பதற்குரிய வார்த்தை, காலிங். யா, அயா, ஹயா போன்ற வார்த்தைகளை போட்டு நம்ம ஒருத்தவங்களை அழைக்கிறோம். யா அல்ல சொல்கிறேன்ல, யா ஐயுஹல்லதீன, யா ஜெயித், யா அபா துராப், இந்த மாதிரி யான்னு போட்டு யாரை கூப்பிடுவோம்? ஒரு இஸ்மா தான் கூப்பிட முடியும். ஒரு ஃபியலையோ ஹர்ஃபையோ யான்னு சொல்லி கூப்பிட முடியாது இல்லையா? அப்போ யா எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை கண்ணை மூடிக்கிட்டு இஸ்ம தான் அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ யா எங்கெல்லாம் வருதோ அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை இஸ்மா தான் இருக்க முடியும். ஸோ இந்த இஸ்மு, இந்த வார்த்தை இஸ்முங்கிறதுக்கான அடையாளமே முன்னால் இருக்கக்கூடிய யா தான். ஸோ யாவும் ஒரு இஸ்முடைய அடையாளமாக ஸ்காலர்ஸ் வகுத்து வச்சுருக்காங்க. யா வந்துச்சுனாலே அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடிய வார்த்தை இஸ்மு தான் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இதையும் இஸ்முடைய ஒரு அடையாளமாகவே கருதுகிறோம். ஸோ இஸ்முடைய அடையாளங்கள் உங்களுக்கு தெளிவாக முடிஞ்சிருச்சு.
இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.